Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளோட கால் பெருவிரலில் ஏற்படக்கூடிய இன்க்ரோவிங் நெயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்க்ரோவிங் நெயில்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், உங்களோட கால் பெருவிரலில் இருக்கிற நகம் வந்து சதைப்பகுதிகளுக்கு உள்ளால் வந்து வளர்றதை நாங்கள் இன்க்ரோவிங் நெயில்னு சொல்லி சொல்லுவோம். இது பொதுவாக காலில் இருக்கக்கூடிய பெருவிரலில் தான் ஏற்படும். ஏன் இப்படி நகம் உங்களுக்கு உள்ளுக்கால வளருதுன்னு சொன்னால், நீங்கள் சில பிழையான மெத்தடில் வந்து நகம் வெட்டுறதாலையும், அடுத்த முக்கியமான ரீசன் நீங்கள் ஷூ வந்து ரொம்ப டைட்டாக நிறைய நேரம் போட்டு கொண்டிருக்கிறதாலையும் இந்த பிரச்சனை வரலாம். சில ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஆஃபீஸ்க்கு ஒர்க் பண்ணுறவங்க அவங்களோட காலுக்கு அளவில்லாத ஷூவை நிறைய நேரம் வந்து போட்டு கொண்டிருப்பாங்க. அது உங்களோட பெருவிரலில் வந்து ஒரு கண்டினியூஸான ப்ரெஷரை வந்து ஏற்படுத்தும். இப்படி ப்ரெஷர் பண்ணி பண்ணி இருக்கிறதால அந்த இப்போ உங்களோட பெருவிரலில் இருக்கிற நகம் வந்து உள்நோக்கி வளரும். அந்த நகத்தை சுற்றி இருக்கிற சதைப்பகுதியில் வந்து வீக்கங்கள் வந்து ஏற்படும். கொஞ்ச நாளைக்கு பிறகு இந்த சதைப்பகுதிகளில் வந்து உங்களுக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு வலி ஏற்படும். அடுத்தது வந்து நீங்கள் நெயில் கட் பண்ணும்போது பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணணும். அப்படி இல்லாமல் நீங்கள் சைடுக்குள்ளே நெயில் கட்டுரை விட்டு கட் பண்ணும்போது அதுக்குள்ளே மண், டஸ்ட் எல்லாம் போய் அடைஞ்சி இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்கும். இதனால் கூட இந்த இன்க்ரோவிங் நெயில் வந்து ஏற்படும். நாங்கள் கைகளை வந்து அடிக்கடி கழுவுற மாதிரி கால்களை வந்து நாங்கள் அடிக்கடி கழுவ மாட்டோம் இல்லையா? அதனால் வந்து ஈஸியாக வந்து கால் நகத்துக்குள்ளே வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்படலாம். இந்த இன்க்ரோவிங் நெயில் வந்து உள்ளுக்கு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு சொன்னால் சில வேளைகளில் உள்ளுக்கிருந்து பஸ் வரும். அதுக்கு பிறகு உங்களை வந்து தியேட்டருக்கு எடுத்து அந்த உள்ளுக்கால வளர்ந்த அவ்வளோ நகத்தையும் வந்து வெட்டி அகற்றுறதான் இதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இனிமேல் நெயில் கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணுங்கள். உங்களோட காலுக்கு அளவான ஷூக்களை வந்து போட்டுக்கோங்க.